ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு அவல் கொழுக்கட்டை பண்ண போகிறாங்க. அவல் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம், நைட்டு டின்னருக்கு பண்ணலாம், ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. அன்றைக்கி காலைல breakfast தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸி பண்ணுறது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சிகப்பு அவல் வச்சு பண்ண போகிறாங்க. ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தேன், அம்மா வாங்கி தந்தாங்க. இந்த அவல் வச்சு தான் நான் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லதுங்க சிவப்பு அவலில் பண்ணீங்கன்னா. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அவலை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். இது தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்துக்கணுங்க. நல்லா தண்ணி விட்டு ரெண்டு மட்டும் கழுவி எடுத்துட்டோம்னா அதில் இருக்க தூசி எல்லாமே போயிடும். கழுவி எடுத்துக்கிடலாம். தண்ணி நிறைய வச்சு கழுவணும். நிறைய வச்சு கழுவுனா தான் உங்களுக்கு அதில் நெல்லில் உள்ள உமி இதெல்லாம் இருக்கும், வந்துடும். நல்லா திண்ணமாக உள்ள அவலில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்குங்க. ப்ரௌன் அவல் தான் இல்லை, ஒயிட் அவல்லையும் பண்ணலாம். கிடைக்காதவங்க ஒயிட் அவலில் பண்ணிக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். தண்ணி நல்லா வடிகட்டிடணும். நல்லா தண்ணி வடிகட்டியாச்சு. நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு தாளசம் பண்ணிடலாம். அதுக்கு பாசி பயிர் வந்து கொஞ்சம் ஊற போட்டிருக்கேங்க. ஒரு சின்ன பவுலுக்கு ஒரு அரை பவுலு ஊற போட்டிருக்கேன். நல்லா சளி பிடிச்சிருக்குங்க. சளி பிடிக்க போய் தொண்டை கட்டிக்கிட்டு மாத்திரை வாங்கி சாப்பிட்டேன், சரியாகலை. இப்போ வெயில் சீசன் வர்றதுனால எல்லாருக்கும் சளி பிடிக்குங்க. இப்போ பாசி பயிரில் வந்து தண்ணியை ஏற்றாச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற போட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற போடாண்டா, ஆஃப் அன் ஹவர் ஊற போட்டால் போதும். வேர்க்கடலைங்க, வறுத்து உடச்ச வேர்க்கடலை. இதை கொஞ்சம் லேசாக குறை குறைன்னு மிக்சியில் போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கணுங்க. வேர்க்கடலை வந்து லைட்டாக குறை குறைன்னு தெரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சுற்று சுற்றினா போகிறோங்க. இந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்கணும். பெரிய கடாயாட்டம் ஒரு கடாயை வச்சுக்கோங்க அடுப்பில். தேங்காய் எண்ணெய் விட்டு பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிசம் பண்ணுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான பொருட்களை ஆட் பண்ணிடலாம். கடுகு ஒரு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூனுங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா கடிப்படும் போது நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, அல்ட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா பொரியட்டும். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஒரு வெங்காயங்க, வெங்காயம் வந்து ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, அல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறமா பச்சை மிளகா ரெண்டு மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு மூணு வரமிளகா, ஒரு துண்டு இஞ்சி துருவி வச்சுருக்காங்க. அப்புறமா கருவேப்பிலை தழை, கருவேப்பிலை தழை எவ்வளோ நாளும் தாராளமாக போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். தாளிக்கும் போதே அவ்வளோ மணமாக இருக்குங்க. கண்டிப்பாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கமாண்ட்ஸை கமாண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஏதாவது recipe தேவைன்னா கமாண்ட்ஸ் பண்ணுங்கங்க, அப்லோட் பண்ணுறேன். ஒரு வாரத்துக்கு தோசை recipe போடலான்ட்டு இருக்கேன். இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. தேங்காய்ங்க ரெண்டு துண்டு தேங்காவை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கேன். கட் பண்ணி போட்டிங்கன்னா கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். துருவி போட்டனாலும் துருவி போட்டுக்கோங்க. எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம பாசி பயிரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. பாசி பயிரை ஆட் பண்ணிடலாம். தண்ணி இல்லாமல் வடிகட்டி போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணுங்க. உப்பு ஆட் பண்ணிடலாம். அவளுக்கு தந்தோடி உப்பு எப்பவுமே ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம அவலை ஆட் பண்ணிடலாம். ஊறுத்து விட்டுக்கோங்க. அவலை வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு நம்ம போட்டிருக்கோம், காணலைன்னா அப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க லாஸ்ட்டில். உப்பு வந்து என்றைக்குமே கம்மியாக தாங்க எடுக்கணும் சாப்பாட்டில். உப்பு வந்து நிறைய எடுக்கக்கூடாது, எண்ணெய் நிறைய எடுக்கக்கூடாது. ஆயில் வந்து அதிகமாக எடுத்தால் ஆயில் கம்மின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஆயில் வந்து கம்மியாகவே எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் வேர்க்கடலை இப்படி தூவிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா உடச்சிக்கணுங்க. உடச்சி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை போட்டு இப்படி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட்லாங்க. ஒரு மூணு டம்ளர் தான் போட்டிருந்தேன் அவள். நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. எத்தனை பேருக்கு தேவையோ அத்தனை பேருக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் ஒரு ஆளுக்கு கணக்கு வச்சுக்கோங்க. நம்ம உருட்டிக்கலாம். லாஸ்ட்டில் வந்து கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இதை வந்து நம்ம அப்படியே சாப்பிடலாங்க. அப்படியே சாப்பிடலாம். நீங்கள் வேக வச்சு கொழுக்கட்டையாக பிடிச்சி சாப்பிடலாம். சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து நம்மளுக்கு எந்த சைஸில் உருண்டை தேவையோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். அப்படியே எடுத்து சாப்பிட்லாங்க. நீங்கள் வேக வைக்கணுன்னே வேண்டாம். இப்படியே நீங்கள் டிஃபனில் வச்சு கொடுத்து விடனாலும் கொடுத்து விடலாம். வேக வச்சிங்கன்னா இதோட கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு தோசை, வெரைட்டி தோசைங்க. தோசை, இட்லி இந்த மாதிரி பண்ணி போடலான்ட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் யாருக்கெல்லாம் போடணும்னு. புரோட்டீன் சத்து நிறைஞ்சதுங்க. உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்துக்கிடணும், நம்ம பாசி பயிர் எடுத்துக்கிடணும். அதெல்லாம் பயிர் வகையெல்லாம் சாப்பிடணும். கவுனி அரிசி, கம்பு, கேப்பை, சோளம் இந்த மாதிரி தோசையெல்லாம் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைகளுக்கும் ரொம்ப ஹெல்த்திங்க. ஆஃபீஸ் போகிறவங்களும் பண்ணி சாப்பிடுங்க. யாருக்கெல்லாம் அந்த வெரைட்டி தோசை பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் பண்ணி போடுறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, லஞ்சுக்கு, காலையில் எழுந்திரிச்ச உடனே டென்ஷனாக இருக்கும், என்ன அன்னைக்கு சமையல் பண்ண, என்ன லஞ்சு பண்ண, என்ன breakfast பண்ணேன்னு. நீங்கள் எங்கள் சேனலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நிறைய வெரைட்டி தோசை, இட்லி, அப்புறம் சாதம், குழம்பு இது வகையெல்லாம் போட்டிருக்கேன். அதை பார்த்து ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்தாச்சுங்க. இதை வேக வச்சு எடுத்துடலாம். அஞ்சு நிமிஷம் வெந்தால் போகிறோம், ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி குக்கரில் தண்ணி கொதிச்சிருச்சு. அடியில் உள்ள தட்டில் வச்சு நம்ம வச்சோன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்றா வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் சாப்பிட்ருக்கவே மாட்டேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் வச்சாச்சு. இப்போ மூடி வச்சுக்கலாம். ஏழு நாளைக்கு ஏழு வகை, ஏழு நாளைக்கு ஏழு வகை வெரைட்டி தோசை, அப்புறமாட்டு ஏழு நாள் வெரைட்டி ரைஸு, அப்புறமா குழம்பு வகைகள். உங்களுக்கு எந்த குழம்பு வேணுமோ அந்த குழம்பு வகைகள் ஏழு நாளைக்கு நான் பண்ணி போடுறேன். அப்படி பண்ணி போடுங்கம்மான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி நான் வீடியோ எடுத்து போடுறேன். எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது அவிட்டும் நம்ம எடுத்துக்கலாங்க. கொழுக்கட்டை அவிஞ்சிருச்சுங்க. aval kozhukattai சூப்பராட்ட அவிஞ்சிருச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ எடுத்துக்கலாம் வெளியில். சூப்பராக இருக்குங்க கொழுக்கட்டை. குக்கரை திறந்தோடனே வாசனை தூக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கையில் எடுக்கவும் உடஞ்சிரும். மெல்ல தான் எடுக்கணும். இதான் கொஞ்சம் ஆற விட்டு எடுத்துக்கோங்க. சூடாக இருக்குங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு aval கொழுக்கட்டைங்க. aval கொழுக்கட்டையும் ஒரு கிளாஸ் டீயும் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு. கொழுக்கட்டை எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டீயும் ரெடியாக இருக்குது. கொழுக்கட்டை அப்புறமா வந்து இடியாப்பம் இல்லாத சாப்பிட்டா ஒரு கிளாஸ் டீ சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. கொழுக்கட்டை ரெடி. வெயில் காலம் வந்துருச்சுங்க. கிச்சனில் நிற்க முடியல. காலையிலே அவ்வளோ வெக்க அடிக்கி. சூப்பராட்டு கொழுக்கட்டை சாப்பிட்டு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட்டு. சூப்பராட்டு ட்ரை பண்ணுங்க. டீ சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.